ஹாய், நான் தான் உங்கள் Vk_Lathu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது வந்து நேற்று எல்லாருமே சனிக்கிழமை வந்து எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமான நபர்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க. ஸோ நானும் வந்து ஓட்டு போட்டிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி யார் ஜனாதிபதியாக வரப்போகிறாங்கன்னு தான் முக்கியமாக போய்கொண்டிருக்குது. ஸோ நாட்டில் வந்து ஊரடங்கு சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதாவது வந்து இப்போ வந்து யார் ஜனாதிபதியாக வரப்போகிறாங்க, மக்கள் வந்து எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா நாட்டு நிலைமை வந்து பழைய மாதிரி மாறணும், அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற ஜனாதிபதியை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து யார் வந்து முதலிடத்துல இருக்கிறாங்கன்ற இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்குது. இந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து ஒரு ஒரு மாவட்டங்களாக வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கடைசியாக ஒரு மாவட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து யார் இப்போ முன்னிலையில் இருக்கிறாங்கன்றதை இப்போ பார்க்க போகிறோம். அனுரகுமார திசாநாயக்கா வந்து 6,24,982 வாக்கில் வந்து இப்போ வந்து அனுரகுமார வந்து முதல் இடத்துல வைக்கிறாரு. ரெண்டாவதாக வந்து சஜித் பிரேமதாசா வந்து 2,78,837 வாக்கில் வந்து ரெண்டாவது இடம் வந்து வகிக்கிறாரு. மூன்றாவதாக வந்து ரணில் விக்ரமசிங்க வந்து 2,12,252 வாக்கில் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ மூன்று பேருக்குமே மிகவும் பரபரப்பாக போய்கொண்டிருக்குது. ஸோ கூடுதலாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க அனுரகுமார திசாநாயக்கா தான் இப்போ வந்து ஜனாதிபதியாக வரப்போறாரு. இப்போ வந்து ஒரு ஒரு மாவட்டங்களாக வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. எண்ணிக்கையை பார்த்து வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் தலை வந்து யார் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி என்று அறிவிச்சிருவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்று, யார் இலங்கையின் ஜனாதிபதி 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி யார் என்று. ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு அப்டேட்டில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்.